Kazhugumalai Vettuvan Kovil பெரும் பாறையை குடைந்து கட்டப்பட்ட இந்த கோவில் தென்னிந்தியாவின் ellora என்று அழைக்கப்படுகின்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கின்ற கழுகுமலையிலே இருக்கின்ற இந்த கோயில் கிபி எட்டாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னன் மாறஞ்சடையன் என்பவரால் கட்டத் தொடங்கி முற்றுப்பெறாமல் விடப்பட்டது. பொதுவாக கட்டிடங்களை கட்டும் பொழுது முதலில் அஸ்திவாரம் அமைத்து கீழிருந்து மேலாக கட்டத் தொடங்குவார்கள். ஆனால் ellora போன்று kazhugumalai vettuvan கோவில் மேலிருந்து கீழாக கட்டப்பட்டுள்ளது. அஸ்திவாரம் எதுவுமே இல்லாமல் பாறையை பா வடிவத்தில் இருபத்தைந்து அடி ஆழத்திற்கு சதுரமாக வெட்டி எடுத்து அதன் நடுப்பகுதியை கலசமாக கொண்டு சிகரம், தளம், தூர், கூரை, பின்பு சுவர்கள் என மேலிருந்து கீழ் நோக்கி குடையப்பட்டுள்ளது. மேலும் இந்த கோபுரத்தில் அமைந்திருக்கும் சிலைகள் அனைத்தும் இங்கிருக்கின்ற ஒரே பாறையிலே செதுக்கப்பட்டவை. வேறு எந்த செதுக்கப்பட்ட சிற்பங்களும் இங்கு வந்து கொண்டு வந்து பொருத்தப்படவில்லை. இது பார்ப்பதற்கு அகழ்வாராய்ச்சி செய்து கண்டெடுக்கப்பட்ட கோவில் போல் இருக்கின்றது. வெட்டுவான் கோவிலில் சிகரம், கருவறை, அர்த்த மண்டபங்களும் உள்ளன. ஆனால் இந்த கோவில் முழுமையாக கட்டுப்பட கட்டப்படவில்லை. இது ஒரு முற்றுப்பெறாத கோயில்தான். சிவாலயமாக கட்டப்பட்ட இந்த ஆலயத்தின் கருவறையில் இருக்கும் விநாயகரின் சிலை பிற்காலத்தில் வைக்கப்பட்டது. மேலும் விமானத்தின் நான்கு திசைகளின் மூலையிலும் நந்தி சிலைகள் உள்ளன. அவற்றிற்கு கீழாக யாழி மற்றும் கபோதகம் அமைந்துள்ளது. கபோதகம் என்பது கருவறை சுவரின் வெளிப்பகுதியில் மழை நீரானது படாமல் இருப்பதற்காக அமைக்கப்படுவது. ellora கைலாசநாதர் கோயில் அமர்ந்திருப்பது போலவே இங்கும் கிழக்கு நோக்கிய சிகரத்தில் சிவனும் பார்வதியும் உரையாடுவது போன்ற அமைப்பில் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. சிகரத்தினுடைய மேற்கு திசையிலே விஷ்ணுவும், வடக்கு திசையில் பிரம்மாவும், தெற்கு திசையிலே தட்சிணாமூர்த்தி சிற்பங்களும் இருக்கின்றன. மிக சிறப்பாக அமைந்திருக்க வேண்டிய இந்த ஆலயம் முற்றுப்பெறாமல் நின்று போனது நமது துரதிருஷ்டம். இங்கிருந்து மேலே சென்றால் நூறுக்கும் மேற்பட்ட சமண தீர்த்தங்கரர்களின் புடைப்புச் சிற்பங்களும் சமணர் படுக்கைகளும் இருக்கின்றன. விவரங்கள் வட்டெழுத்துகளில் பொறிக்கப்பட்டுள்ளன. இங்கே சமணப்பள்ளி நடந்ததாகவும் குறிப்புள்ளது. அதற்கும் மேலே சென்றால் ஐயனார் ஆலயம், அதற்கும் மேலே உச்சி பிள்ளையார் ஆலயம் இருக்கின்றன. வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக சென்று அதிசயித்து வாருங்கள். இங்கிருக்கின்ற ஒரு மனிதரிடம் ஏன் இந்த ஆலயம் முற்றுப்பெறாமல் போனது என்று கேட்கும் பொழுது அவர் ஒரு கதையை சொன்னார். அதை இன்னொரு வீடியோவிலே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.